எல்லாருக்கும் வணக்கங்க. The newindia insurance insurance கம்பெனியில் பெண்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான பாலிசி இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியை இப்போ கலக்கிட்டு இருக்குதுங்க. புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பாலிசி பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாலிசியோட பேர் NAARI SAMMAN BIMA பாலிசி, பெண்கள் கௌரவ காப்பீட்டு பாலிசின்னு அதுக்கு பேருங்க. இந்த பாலிசி யாரெல்லாம் எடுக்கலாம்? இந்த பாலிசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு இருக்கிற பெண்கள் யார் வேணாலும் எடுக்கலாங்க இந்த பாலிசி. இந்த பாலிசி எங்கெல்லாம் கவர் ஆகும்? இந்த பாலிசி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நமக்கு கவர் கொடுக்கும். இந்த பாலிசி வந்து இந்தியா முழுவதும் செல்லுபடியாகிற பாலிசி. இந்த பாலிசியில் என்னென்ன நீங்கள் கவர் பண்ணுவீங்க? இந்த பாலிசியில் வந்து பார்த்தீங்கன்னா விபத்து காப்பீடு இரண்டு லட்சம் நம்ம கவர் பண்ணுவோம். நிரந்தர ஊனத்துக்கு இரண்டு லட்சம் கவர் பண்ணுவோம். இரு கண்கள் கைகால்கள் விவ உணம் ஊனம் ஏற்பட்டால் இரண்டு லட்சம் கவர் பண்ணுவோம். ஒரு கண் ஒரு கைகால்கள் ஏற்பட்டால் ஒரு லட்ச ரூபா கவர் பண்ணுவோம். அதே மாதிரி ஆசிட்டு ஆசிட்டுனால ஏதாவது பாதிக்கப்பட்டாங்க, விபத்து ஏற்பட்டுச்சு அந்த மாதிரினா அவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபா கவர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த பாலிசி எடுத்த ஒரு பெண்ணோட திருமணமாகாத பெண் பாலிசி எடுக்கிறாங்க, அவங்க அப்பா அம்மா அப்பா இறந்துடுறாங்க. ஸோ அந்த பெண்ணோட வாழ்வாதாரத்துக்காக, அதாவது அந்த அப்பா அம்மா வந்து விபத்துனால இறக்கணும், உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா கிடைக்காது, இருபத்தி ஐயாயிரம் ரூபா வழங்கப்படுங்க. அதே மாதிரி திருமணமான பெண் பாலிசி எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுடைய கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பெண்ணோட வாழ்வாதார பாதுகாப்புக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் விபத்தால் அவங்க இறக்கணும், உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அதுக்கு கிடைக்காதுங்க. அதே மாதிரி சட்டப்பூர்வமாக விவாகரத்து போகிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். அதே மாதிரி பாலிசி எடுத்த பெண்ணோட குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு குழந்தைகளுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் இந்த பிளான் மூலமாக வழங்கப்படும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீ, வெள்ளம், மின்னல், இந்த மாதிரி சென்னையில் நிறைய வெள்ளம் வரும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் பாதிக்கப்பட்டால் அந்த வாழ்வாதாரத்துக்காக ஒரு ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுங்க. இந்த பாலிசியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது வகையான வழிகளில் காப்பீடு நமக்கு கிடைக்குது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எழுபது ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி, ஆக மொத்தம் ஒரு நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வருங்க. இரநூறுவா நம்ம வச்சுக்கலாம். ஸோ வசதியாக இருக்கிறவங்க இந்த பாலிசி வந்து நீங்கள் எடுக்கிறீங்களே இல்லையோ, நீங்கள் எடுக்கிற இந்த இரநூறுவா ஒரு சாதாரண ஒரு ஏழை பெண்ணுக்கு இது வந்து உதவியாக இருக்கும். ஸோ சுயநலத்துலேயும் ஒரு பொதுநலம்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி இந்த பாலிசி ஒவ்வொருத்தரும் பெண்கள், உங்கள் க உங்கள் மனைவி, உங்கள் சகோதரிகள், உங்கள் அம்மா, இப்படி யா எல்லாத்துக்குமே இந்த பாலிசி வந்து நீங்கள் தவறாமல் எடுத்து கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த பாலிசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து நாமினியாக போடுறோம், திருமணமான பெண்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளை நாமினியாக போடணும். திருமணம் ஆகாத பெண்கள் தன்னுடைய தாய் தந்தை இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா உடன் பிறந்தவர்கள் இது போடணும். கிளைம் எப்படிங்க கிடைக்கும்? ஒரு திருமணம் ஆகாத பெண்ணுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா கிளைம் வந்து உயிரோடு இருக்கும் தாய்க்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா உயிரோடு தாய் இல்லை அப்படின்னா உயிரோடு இருக்கும் தந்தை, தாயும் தந்தையும் இல்லைன்னா உயிரோடு இருக்கும் உடன் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். திருமணமான பெண்களுக்கு எப்படிங்க கிடைக்கும்? திருமணமான பெண்களுக்கு அவர்களுடைய குழந்தைகளுக்கு மட்டுமே இழப்பீடு கிடைக்கும். கண்டிப்பாக கணவனுக்கோ மாமியாருக்கோ இழப்பீடு கிடையாது. குழந்தைகள் மைனராக இருந்தால் ஃபிக்ஸட் டெபாசிட், எல்ஐசி இந்த மாதிரி போட்டு வச்சுருவாங்க. மேஜர் ஆகும்போது அந்த குழந்தைக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கே வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் இந்த பாலிசியை கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். வெறும் இரநூறு ரூபாய்க்கு ஒன்பது வகையான விபத்து சம்மந்தமான காப்பீடுகள் நமக்கு கிடைக்குது. ஏதாவது டவுட்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine zero eight double zero five eight five double eight. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.